அன்பு நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மோட உலகம். வாங்க நிறைய பேசலாம். பயணம் என்பது ரொம்ப அழகானது. பயணமில்லாத மனிதனே இந்த உலகத்தில் கிடையாது. நீங்கள் நிறையா ஊருக்கு போயிருப்பீங்க. இதில் திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊருக்கும் ஒரு வகையான ஒற்றுமை இருக்குது. திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, திருவாரூர், திருவெற்றியூர், திருச்செங்கோடு, திருவான்மியூர், திருவேற்காடு, திருவையாறு, இது மாதிரி திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. ஏன்னா திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊர்லையுமே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் 63 நாயன்மார்களில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்து இறைவனை புகழ்ந்து பாடியிருப்பாங்க. இறைவனை புகழ்ந்து பாடின திருத்தலமாக இருக்கும். நீங்கள் அடுத்த முறை திரு அப்படின்னு ஆரம்பிக்கிற ஊருக்கு போனீங்கன்னா அங்கே சிவன் கோயில் இருக்கான்னு பாருங்கள். அந்த சிவன் கோயிலில் 63 நாயன்மார்களில் யார் வந்து இறைவனை புகழ்ந்து பாடியிருக்கா அப்படின்னு நம்மளோட இன்பாக்ஸை சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பில் வாழும் அன்பு அறிவிப்பாளன் ஜாரா. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.